உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த jamakol prasannam அப்படிங்கிறது பொதுவா என்ன, அது எதை பத்தி சொல்லுது சார்?
jamakol, கோல்னா கிரகம், பிரசன்னம்னா ஆருடம்.
ஓகே.
ஸோ jamakol prasannam. ஸோ அப்போது இந்த jamakol prasannam கர்த்தாவுக்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு prasannam.
ம். ஆனா இந்த jamakol பிரசன்னத்துல வந்து குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்களே.
தாம்பூல prasannam, choli prasannam, அஷ்டமங்கல prasannam, தெய்வ prasannam.
ம். ம்.
அது குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை மருத்துவம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை.
ம். ம்.
நேரில் வந்து எதிர்த்தாப்புல உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படின்ட்டு எப்படி பார்க்குறதுன்னா, ஒன்று ஐந்து ஒம்பது ஆண் ராசியாக இருக்கும்பொழுது அது ஆண் தெய்வம்.
ம். ஆ.
அதே ஒன்று ஐந்து ஒம்பது பெண் ராசியில் உட்காரும்போது அது பெண் தெய்வம்.
எந்த கட்டம் வந்து குலதெய்வத்தை குறிக்கும், அதுல என்ன மாதிரியான கிரகங்கள் வந்து அமைப்புல இருக்கும்?
சனி ப்ளஸ் குரு ப்ளஸ் ஒன்பதாம் அதிபதி தொடர்பு பெறும்பொழுது அது குலதெய்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
சனி ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் நாலாம் அதிபதி தொடர்பு பெற்றாங்கன்னா அவங்க வணங்கின தெய்வம் காவல் தெய்வமாக இருக்கும்.
ஸோ எந்த பாகவம் வந்து கெட்டு போயிருந்தது அப்படின்னா குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியும்.
அதாவது ஜாதகத்தில் நாலாம் பாவம் கெட்டு போகாமல் இருக்கணும். நாலாம் பாவம் கெட்டு போகாமல் இருந்தால் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம். பிளாட்ஃபார்த்தில் ஒரு கோயில் அமைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த கோயிலை மூடியே வச்சுக்கிறது, அந்த தெய்வம் உக்கிரம் ஆகிடும்.
ம்.
பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அதுக்கு உணவு கொடுக்கல, ஒரு ஊதுவத்தி காமிக்கல, ஒரு அபிஷேக ஆராதனை பண்ணலை அப்படின்னா அந்த தெய்வம் கோபம் ஆகிடும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நம்ம நிகழ்ச்சியில இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா பிரசன்ன ஜோதிடர் ஆனந்த்வேல் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்,
வணக்கம் மேடம், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன்.
சார், நிறைய அந்த prasannam வகைகள் வந்து நிறைய நமக்காக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேர prasannam, jamakol prasannam, choli prasannam அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் இருக்கு. இந்த jamakol prasannam அப்படிங்கிறது பொதுவாக என்ன, அது எதை பற்றி சொல்லுது சார்?
ஆக்சுவலாக jamakol prasannam, ஜாமம்னு சொன்னால் ஒன்றரை மணி நேரம்.
ம்.
காலையில் சூரிய உதயத்துலேருந்து சூரியன் அஸ்தமம் ஆகிற வரைக்கும் எட்டு ஜாமம். அதே மாதிரி சூரியன் அஸ்தமம் ஆகிறதுலேருந்து மறுநாள் காலையில் விடியற் காலையில் எட்டு ஜாமம்.
ம்.
ஸோ jamakol, கோலுன்னா கிரகம், பிரசன்னம்னா ஆருடம்.
ஓகே.
ஸோ jamakol prasannam. ஸோ நம்ம கர்த்தா கேட்குற நேரத்துக்கு அந்த உதயம், ஆருடம், கவிப்பு. இந்த உதயம் வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறிட்டே இருக்கும்.
ம்.
ஆருடம் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறிட்டே இருக்கும்.
ம்.
கவிப்பு வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, அந்த சம்பவங்களால் ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், அதனால் அடையக்கூடிய பாதிப்புகள், இதை தான் இந்த கவிப்பு சொல்ல போகுது.
ம். ம்.
ஸோ அப்போது இந்த jamakol prasannam அப்படின்னா இது என்னன்னா, கர்த்தாவுக்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு prasannam இது.
ம். ஓகே.
ஓகே. இப்போ இந்த நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தோ இல்லை கைரேகை பார்த்தோ இல்லை அவங்களுடைய கிரக அமைப்புகள் பார்த்தோ வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சில இப்போ இந்த பிரசன்னங்கள் வகைகளே ஏகப்பட்ட பிரசன்னங்கள் இருக்கும்போது அதுலேயுமே வந்து குலதெய்வங்களை கண்டுபிடிக்க முடியும். ஆனா இந்த jamakol பிரசன்னத்துல வந்து குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதான்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. jamakol prasannam, அதாவது நிறைய வகை prasannam இருக்குது. ஸோ தாம்பூல prasannam, choli prasannam, அஷ்டமங்கல prasannam, தெய்வ prasannam, சங்கு prasannam, இது மாதிரி பிரசன்ன வகைகள்லாம் நிறைய இருக்குது.
ம். ம்.
அதாவது jamakol பிரசன்னத்தில் என்ன ஒரு பெருசாக ஒரு ஹைலைட்டு அப்படின்னா நேரங்காலத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ஓகே.
ஃபஸ்ட்டு கர்த்தா எதிர்த்தாப்புல உட்கார வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவர் எந்த ஊராக இருந்தாலும் சரி, வெளியூர், வெளி மாவட்டம், கனடா, அப்ராடு, ஸோ எங்கே இருந்தாலும் அங்கிருந்தே அவர் தொடர்பு கொண்டு இங்கே கேள்வி கேட்டு நம்ம அதுக்கான prasannam மூலிமா தீர்வு கொடுக்கலாம்.
ம்.
அது எந்த வகையான பிரசன்ன, அது எந்த வகையான கேள்வியாக இருந்தாலும் அது ஓகே தான். உதாரணத்துக்கு அது குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை மருத்துவம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, புத்திர பாக்கியம், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸு, ஸோ எது இருந்தாலும் அந்த பிர prasannam நேரில் வந்து எதிர்த்தாப்புல உட்கார வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
மற்ற பிரசன்னம்னா choli prasannam, தாம்பூல prasannam, அஷ்டமங்கல prasannam, இதெல்லாம் வந்து நேரில் வந்து உட்காரணும்.
ஓகே.
ரத்த வகை உறவுகளாவது நேரில் வந்து உட்காரணும்.
ம்.
jamakol பிரசன்னத்தில் எங்கே இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம்.
ஓகே.
அது கேரளாவாகட்டும், மலேசியா ஆகட்டும், நிறைய மலேசியா கிளைண்ட்ஸுக்கெலாம் நிறைய குலதெய்வம் நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
நிறைய இதர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், இந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம குலதெய்வம் கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிறோம்.
ம்.
அந்த கிரக அமைப்புகளை வச்சு தான் நம்ம அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குறோம் நம்ம.
ஓகே. இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த கிரக அமைப்புகள், இந்த இந்த ஜாதகத்துல இந்தந்த கிரக அமைப்புகள் இருந்துச்சுன்னா அது ஆண் குலதெய்வமா இல்லை பெண் குலதெய்வமாங்கிறதையும் துல்லியமாக சொல்ல முடியும் அப்படின்னா எந்தெந்த கிரக சேர்க்கைகள் வந்து ஜாதகத்தை வந்து சொல்லும்?
அதாவது ஜாதகம் இல்லாதவங்களுக்கு தான் prasannam.
ம்.
ஸோ ஜாதகம் இல்லை அப்படின்னா prasannam போட்டு பார்க்குறோம். ஸோ ஜாதகத்தில் பார்க்குறத விட பிரசன்னத்தில் ரொம்ப அக்யூரேட்டு தா நல்லா தெளிவாக தெரியும்.
ஓகே.
இப்போது அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படின்ட்டு எப்படி பார்க்குறதுன்னா, ஒன்று ஐந்து ஒம்பது ஆண் ராசியாக இருக்கும்பொழுது அது ஆண் தெய்வம்.
ம். ஓகே.
அதே ஒன்று ஐந்து ஒம்பது பெண் ராசியில் உட்காரும்போது அது பெண் தெய்வம்.
ம்.
பொதுவாக ஜாத அந்த பிரசன்ன சக்கரத்தில் ஆண் ராசி பெண் ராசி மாறுபட்டு மாறுபட்டு வரும். இது ஒன்று ஐந்து ஒம்பது எதில் வந்து உட்காருதுன்னு பார்க்குறோம்.
ம்.
அதே ஒரு சில இட நேரத்தில் பெண் ராசியில் ஆண் கிரகங்கள் உட்காந்தாலும் அது ஆண் கிரகத்தை குறிக்கும். ஸோ அது பிரசன்ன சக்கரம் நம்ம அந்த கேட்குற நேரத்தில், கர்த்தா கேட்குற நேரத்தில் நம்ம prasannam போடும்போது அந்த கிரக அமைப்பு என்ன சொல்ல வருதுன்றதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்றதை தீர்மானிக்கிறோம்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம பொதுவாக ஜாதக கட்டத்துல எந்த கட்டம் வந்து குலதெய்வத்தை குறிக்கும், அதுல என்ன மாதிரியான கிரகங்கள் வந்து அமைப்புல இருக்கும்?
பொதுவாக குலதெய்வத்தை பற்றி கேட்குறாங்க அப்படின்னா அந்த prasannam போடும்போது சனி ப்ளஸ் குரு ப்ளஸ் ஒன்பதாம் அதிபதி தொடர்பு பெறும்பொழுது அது குலதெய்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
சனி ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் நாலாம் அதிபதி தொடர்பு பெற்றாங்கன்னா அவங்க வணங்கின தெய்வம் காவல் தெய்வமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய்னா ஆயுதம் ஏந்திய தெய்வங்கள் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
பொதுவாக காவல் தெய்வங்கள் அதை எல்லா எல்லா தெய்வங்களுக்குமே க கையில் வந்து பெரிய வீச்சருவாக இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு எட்டு கை, சரி, ஆக்ரோஷமான இந்த காவல் தெய்வம் எல்லாமே ஆக்ரோஷமாக இருக்கும்.
ஆமா.
ஸோ அப்போ செவ்வாய்னா இந்த மாதிரியான தெய்வங்கள் ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வங்கள்.
ம்.
நாலாம் இடம்ன்றது வீட்டை குறிக்கின்ற தெய்வம், அது சுகஸ்தானம்.
ம்.
அதனால் நான் சனி ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் நாலாம் அதிபதி தொடர்புட்டாங்கன்னா இவங்க முன்னோர்கள் வழிபட்டது, அது ஒரு காவல் தெய்வன்றதை நம்ம டிக்ளேர் பண்ணுறோம்.
ஆ. ம்.
ஸோ பிரசன்னத்தில் அந்த தொடர்பு வந்தவொடனே இவங்க குலதெய்வம் வழிபட்டாங்களா காவல் தெய்வம் வழிபட்டாங்களான்றதை நம்ம அந்த பிரசன்னத்தில் தெரிஞ்சிடும்.
இப்ப இந்த prasannam வகைகள்லே வந்து நிறைய இருக்கு அப்படின்னா, இப்ப நாங்க வந்து ஒரு prasannam நாங்க போக்க போறோம் அப்படின்னா, ஒரு மக்கள் இப்ப வர்றாங்க அப்படின்னா, எந்த பிரசன்னத்தை நீங்க இது ஈஸியா இருக்கும், இது எளிமையா இருக்கும் அப்படின்னு நீங்க ஏதாவது சஜஷன் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக இது இப்போது jamakol prasannam ரொம்ப கொஞ்சம், அதாவது வாடிக்கையாளருக்கு ஈஸியாக இருக்கோ இல்லையோ, ஆச்சாரியாருக்கு கொஞ்சம் சௌகரியமான prasannam. காரணம் என்னென்னா, இது மற்ற பிரசன்னங்கள்லாம் வந்து கால நேர நிர்ணயங்கள் இருக்குது.
ஓகே. ம்.
பன்னெண்டு மணியோட ஸ்டாப் பண்ணிடணும். choli prasannam பன்னெண்டு மணியோட நிற்பா, காலையில் பன்னெண்டு மணியோட ஸ்டாப் பண்ணிடணும்.
ம்.
ஸோ அவங்க அந்த நேரத்தில் ராகு காலம் வரும், யமகண்டம் வரும், அப்புறம் இந்த மாதிரியான இடைஞ்சல் நிறைய வரும்.
ஓகே.
அவங்க ட்ரெயின் டிலே ஆகி வந்துடுவாங்க, ட்ரெயின் லேட்டு சார் அப்படின்றவாங்க.
ம்.
இப்போ பன்னெண்டே கால் மணி வந்துடும். ஸோ அப்போ அப்பாயின்மெண்ட்டு கேன்சல் ஆகிடும். அவங்க திருப்பி இன்னொரு நாள் அப்பாயின்மெண்ட்டு போடும்பொழுது வேறு ஒருத்தர் அப்பாயின்மெண்ட்டில் வெயிட்டிங்கில் இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஸோ அந்த அந்த கரெக்ட் டைம் அவங்களால ஷெட்யூல்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாது.
ம்.
jamakol பிரசன்னத்தில் அப்படி இல்லை.
ம்.
ராகுகாலம், யமகண்டம், குளிகை எந்த நேரத்தில் கூட அவங்க கேள்வி கேட்கலாம், தப்பு இல்லை.
ஓகே.
சோழிலெல்லாம் அந்த இப்போ பன்னெண்டு மணி ஆனால் பார்க்கக்கூடாது, அது ஒரு ஸ்டாப்.
ம்.
அப்போ செவ்வாய்க்கிழமை வந்தால் பார்க்கக்கூடாது, அஷ்டமினா அப்புறம் வந்து சனிக்கிழமையில் பார்க்கக்கூடாது, பிரதமையில் பார்க்கக்கூடாது. ஸோ நிறைய கால நேர நிர்ணயங்கள் நிறைய இருக்குது மற்ற பிரசன்னத்தில்.
ஓகே.
இது அப்படி இந்த prasannam அப்படி இல்லை. jamakol நைட்டு எட்டு மணிக்கு கூட ஃபோன் பண்ணலாம், ஒம்பது மணிக்கு கூட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும், ப பணம் கட்டலாமா வேணாமா, அவங்க ஏஜ்டு பர்சன் ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமா, அந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லியிருக்கோம்.
ம். ஆ. ம்.
பணம் கட்டாதீங்க, இன்னொரு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்கள், உதயத்தில் மாந்தி உட்காந்துட்டு இருக்கு, பேமெண்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லுங்கள்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து சம்மந்தப்பட்ட நபர் வந்து இதுவாகிடுவார், ஸோ தவிர்க்க முடியாத இதுவாகிடுவார்.
ஓகே. ம்.
அப்போ அவங்க பணம் கட்டினதெல்லாம் மிச்சமாயிருக்கும். பணம் கட்டியிருந்தாங்கன்னா போயிட்டுருக்கும்.
ம். ம்.
அவங்களே சிரமப்பட்டு வட்டிக்கு வாங்கி இன்ட்ரெஸ்ட்டுக்கெல்லாம் வாங்கி தான் அவங்க ஹாஸ்பிட்டலில் பணம் கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வெயிட் பண்ணிட்டேங்க, மாந்தி நகராமல் எதுவும் நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா பிரசன்னத்தில் மாந்திக்கு பார்வை இருக்குது, ரெண்டு பன்னெண்டு ஏழு.
ஆ. ம். ம்.
அப்போ மாந்தி பலமாக இருக்கிறாரு, வெயிட் பண்ணுங்க, இன்னொரு சிக்ஸ் ஹவர்ஸ் தாண்டணும், அது வரைக்கும் அவர் கண்டத்தில் தான் இருக்கிறாரு, அவர் ஏஜ் பர்சன் வேறு, ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்னு சொல்ல முடியாது, பணம் இப்போ கட்டாதீங்க.
ம். ஓகே.
ஸோ இதுக்கெல்லாம் இந்த பிரச்சனை நல்லா பயன்படும். இப்போ நம்ம சோழியை பார்க்கணும்னா அவர் திருப்பி மறுநாள் காலையில் பன்னெண்டு மணிக்குள்ளே உள்ளே வந்து உக்காஞ்சி அதுக்கு மேற்பட்டு prasannam போட்டு அதுக்கப்புறம் அவர் பிழைப்பாரா இல்லையா இவ்வளோத்தையும் பார்க்கணும்.
ம்.
இது அப்படி இல்லை. ஆன் அந்த ஆன் டைம் அவங்க உக்காஞ்ச இடத்துலேருந்தே அவங்க இதுக்காக அவங்க புதுக்கோட்டையில் இருக்கிறாங்கன்னா சென்னைக்கு வந்து பார்க்கறதுக்குள்ளே அவங்க சம்மந்தப்பட்ட நபர் சீரியஸாக இருப்பார்.
ம்.
இந்த prasannam அப்படி இல்லை, ஆன்லைனில் உட்காஞ்ச இடத்துல கேள்வி கேட்கலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ் வாடிக்கையாளருக்கும் சரி ஆச்சாரியாவுக்கும் ரொம்ப சௌகரியமான ஒரு prasannam இது.
ஓகே. இப்போ பொதுவாக நம்ம இந்த நேரம் காலம் இல்லாம டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து இந்த jamakol prasannam பார்க்கலாம் அப்படின்னா சில தீட்டு நேரங்கள்ல வந்து ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த prasannam பார்க்கலாம் பார்க்கலாம். ஆமாம்,
ஸோ அதே மாதிரி பிறந்த குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்கறது வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இதே மாதிரி வீடுகளில் ஏதாவது ஏதாவது காரியம் நடக்குது அப்படின்னாலும் அந்த நேரங்களையும் பிரசன்னங்கள் வந்து பார்க்கக்கூடாது.
இந்த prasannam ஆமாம்,
ஸோ இந்த நேரங்கள்ல இந்த jamakol பிரசன்னத்துக்கு வந்து தீட்டு நேரம் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி தாம்பூல பிரசன்னத்துக்கும் தீட்டு கிடையாது. ஆனால் கர்த்தா எதிர்த்தாப்புல உட்காரணும்.
ம். ஓகே.
இந்த பிரசன்னத்துக்கு கர்த்தா எதிர்த்தாப்புலையும் உட்கார வேண்டியது இல்லை, தீட்டும் கிடையாது.
ம். ம்.
தாம்பூல பிரசன்னத்துலேயும் தீட்டு கிடையாது. ஆனால் கர்த்தா எதிர்த்தாப்புல உட்காரணும்.
ஓகே.
அந்த பிரசன்னம் நைட்டு நீங்கள் ரெண்டு மணி கூட பார்க்கலாம், விடியற் காலைல கூட பார்க்கலாம். ஆனால் கர்த்தா எதிர்த்தாப்புல உட்காரணும் தாம்பூல பிரசன்னத்துக்கு.
ம். ஓகே.
ஆனால் இந்த prasannam அப்படி இல்லை, உட்காந்த இடத்துலேருந்தே prasannam கேட்கலாம். அவங்க அப்ராட்ல இருந்தால் கூட உட்காந்த இடத்துலேருந்தே கேட்கலாம். ஸோ ஆச்சாரியா சௌகரியமான நிலையில் இருக்கிறாருன்னா நான் இப்போ பார்க்க இப்போ பா அவங்க கேட்கலாம், இப்போ சொல்ல முடியுமான்னு கேட்டால் ஆச்சாரியா நான் நல்ல நிலையில் இருந்தாருன்னா அவர் அதாவது அவர் நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்கிறாருன்னா சரி பா பார்க்கறதா பா பார்ப்பார் அவர்.
ஓகே. ம்.
இல்லை வேணாம் காலையில் பார்த்துக்கலான்னா பா பார்த்து காலையில் அவருடைய சௌகரியத்தை பொறுத்து அது.
ஓகே. ம். ம்.
இந்த இதுக்கு தீட்டு இல்லாத prasannam இது. இப்போ choli பிரசன்னத்துலலாம் அப்படி இல்லை, குழந்தை பிறந்திருக்கு, தீட்டு தீட்டு இருக்குது, வேணாம் பார்க்காதீங்க, பார்க்கக்கூடாது.
ஓ.
இறந்துட்டாங்க, க பங்காளி வகையில் ஏதோ இது ஆயிருக்குன்னா பார்க்கக்கூடாது, முப்பது நாள் பார்க்கக்கூடாது.
ம்.
ஸோ இதெல்லாம் அது நியதி நிறைய இருக்குது. இந்த பிரசன்னத்துக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை. இந்த பிரசனத்துக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் அது.
ஓகே. ஓகே. இப்போ ஒருத்தர் வந்து நான் jamakol prasannam வந்து கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் மற்ற பிரசன்னங்களையும் கத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த jamakol prasannam வந்து கத்துக்க முடியுமா?
ம்
இல்ல jamakol prasannam மட்டுமே தனியா கத்துக்கலாமா?
இல்லை, அதாவது அடிப்படைன்றது ஜாதகம்.
ம்.
அதுக்கப்புறம் prasannam நல்லா வரணும் அப்படின்னா சந்திரன் பலமாக இருந்தால், சூரியனும் சந்திரனும் பலமாக இருந்தால் இந்த prasannam எல்லாமே வந்துடும்.
ஆ.
jamakol தவிர எல்லா பிரசன்னமே வந்துடும்.
ம்.
சூரிய அதாவது சந்திரன்னா கற்பனை, சூரியனா அதீத கற்பனை.
ம்.
ஸோ சூரியனும் சந்திரனும் பலமாக இருந்துட்டால் prasannam எல்லாருக்குமே வரும்.
ம். ஓகே.
மெயின் அது வந்து அது அதை விட குரு அருளும் திருவருளும் பலமாக இருக்கணும்.
ம்.
ஆனால் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது சூரியன் சந்திரன் பலமாக இருந்தால் prasannam வந்துடும்.
ஓகே.
ஸோ ஜாதகத்துக்கு அடுத்த கட்ட நிலை
இப்போ பொதுவாக அந்த குலதெய்வத்துல வந்து சில பாவங்கள் வந்து கெட்டு போச்சு அப்படின்னா அதுக்கு வந்து குலதெய்வம் வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சிலருக்கு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ எந்த பாகவம் வந்து கெட்டு போயிருந்தது அப்படின்னா குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியாது?
அதாவது ஜாதகத்தில் நாலாம் பாவம் கெட்டு போகாமல் இருக்கணும்.
ம்.
ஏன்னா அஞ்சுக்கு நாலு பன்னெண்டாம் இடம், அது வந்து கோபங்கள் தோஷங்களை குறிக்கிற இடம்.
ம்.
ஸோ நாலாம் பாவம் கெட்டு போகாமல் இருந்தால் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
சம்மந்தப்பட்ட நபரில் அந்த ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னா மற்ற உறுப்பினருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிவிட்டு யாரது பலமாக இருக்குதோ அவங்கள ஜாதகத்தை வச்சுட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ம். ம்.
ஜாதகமே இல்லைன்னா இப்போ பெஸ்ட்டு prasannam தான்.
ஓகே.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு prasannam கே கரெக்டாக கேட்ட நேரத்தில் நம்ம அந்த prasannam போட்டு பார்க்குறோம்.
ம்.
ஸோ ஜாதகத்தில் பார்க்கும்போது நாலாம் பாவம் கெட்டு போகக்கூடாது.
ஓகே.
அஞ்சுக்கு நாலு பன்னெண்டாம் இடம், அது கோபம் தோஷம் சாபமாக உட்காந்துருக்கும், கெட்டு போயிருக்கும்.
ம்.
அந்த ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே. இப்ப சிலர் வந்து குலதெய்வம் வந்து நாங்க பாரம்பரியமா வழி வழியா கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனா இதுதான் எங்களோட உண்மையான குலதெய்வம் அப்படிங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சிலருடைய கேள்விகள் இருக்கும். ஸோ அதற்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்?
அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு பன்னெண்டு ராசிக்குமே பன்னெ அந்தந்த ராசிக்குன்னு ஒரு மாவட்டங்கள் இருக்குது.
ம்.
அந்த மாவட்டங்களை வச்சு தான் இப்போ அங்கே உதயம் ஆருடம் கவிப்பு வந்து உட்காரும்.
ஓகே.
அப்போது கர்த்தா கேட்ட நேரத்தில் அந்த உதயமும் ஆருடமும் எந்த பாவத்தில் வந்து உட்காருதுன்னு பார்ப்போம்.
ம்.
இப்போ உதயம் என்ன சொல்ல வருதுன்னா அது நிகழ்காலத்தை சொல்லுது.
ம்.
ஆருடம் வந்து ஏன், எதற்கு, எதனால், எப்படி, எங்கே, இந்த மாதிரியான கேள்விக்கெல்லாம் ஆருடத்தை பார்க்கணும்.
ம். ம்.
அப்போ ஆருடத்தில் எந்த அந்த ராசி எந்த ஆருடம் எந்த ராசியில் உட்காருதோ, உதாரணத்துக்கு இப்போ மேஷ ராசின்னு நினச்சிங்களேன், வேலூர் மாவட்டத்துடைய மத்திய பகுதி மேற்கு பகுதிகளை குறிக்கும், தருமபுரி மாவட்டத்தை குறிக்குது.
ம். ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு சிம்ம ராசின்னு நினச்சிங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம். கன்னி ராசின்னா தூத்துக்குடி மாவட்டத்துடைய தெற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்துடைய மத்திய பகுதி.
ம். ம்.
ஸோ ஒவ்வொரு ராசிக்குமே மாவட்டங்களை சுட்டி காட்டும். இப்போ அந்த மாவட்டங்களை தான் இவங்களுடைய குலதெய்வம் உட்காந்துட்டு இருக்கோன்றதை நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு தனுசு ராசியில் ஆருடம் வந்து உட்காந்துன்னா கோவை மாவட்டத்துடைய வடக்கு வடகிழக்கு பகுதி, ஈரோடு மாவட்டத்துடைய மைய பகுதி, இப்படின்னு அந்த த தமிழ்நாடு மேப்பை வந்து பன்னெண்டு ராசியாக பிரிச்சிருக்கிறாங்க.
ம். ஓகே. ஸோ பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு ஊர் மாவட்டங்கள்ல வந்து குலதெய்வம்.
முக்கியமே மாவட்டங்கள் இருக்குது, மாவட்டங்கள். ஆமாம், இது வந்து அவங்களுக்கு பூர்வீகம் தெரியாதவங்களுக்கு நம்ம இதை வச்சு சொல்கிறோம். ஒருவேளை பூர்வீகம் எங்களுக்கு தெரியும் சார், நாங்கள் இந்த ஊர் மாவட்டத்தில் தான் இருந்தோம், அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம் அப்படின்னா அப்போ அது வந்து நம்ம அப்போ இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அப்போ எங்கே பூர்வீகமோ அங்கே தான் அந்த குலதெய்வம் அமர்ந்திருக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க பன்னெண்டு ராசிகளுக்குமே இந்தந்த மாவட்டங்கள்ல தான் வந்து குலதெய்வம் இருக்கும்.
கண்டிப்பாக.
இல்ல இப்ப இதை தவிர்த்து எங்களுக்கு வேற மாவட்டத்துல தான் குலதெய்வம் இருக்கு அப்படின்னா அது தவறான குலதெய்வமா?
இல்லை, ஒரு மாவட்டத்தோட விட இன்னொரு மாவட்டத்துக்கு கூட அதாவது பழப்பை தேடி இன்னொரு மாவட்டம் போயிடுறாங்க இல்லையா?
ம்.
எங்கே மு இவங்களுடைய பாட்டனார் முப்பாட்டனார் எங்கே அவங்க இந்த ஊர் பூர்வீகத்தில் இருந்தோன்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்துல போய் நம்ம போய் பார்க்கலாம்.
ஓ.
அந்த prasannam போட்டு பார்க்கலாம். நம்ம அந்த கிரகச்சேர்க்கை என்ன சொல்ல வருதுன்றதை நம்ம அந்த prasannam சொல்லிடணும்.
இப்ப இந்த நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, குலதெய்வம் வந்து ரொம்ப கோவமா இருக்கு, உக்கிரமா இருக்கா அப்படின்னாங்கன்னா அந்த வம்சாவளிகள்ல இருக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதிகமான பொருட்செலவு, வீட்டுல விபத்துகள் நடக்கும், இப்போ இது நஷ்டமாகும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்களே. ஸோ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது குலதெய்வம் வந்து கோவமா இருக்காங்க அப்படின்னு?
அதாவது உதயத்தில் ச சனின்னா குலதெய்வம் தான்.
ம்.
சனி குரு தொடர்பு பெற்றால் குலதெய்வம் தான்.
ம்.
அந்த கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் வக்கரமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு அந்த தெய்வம் கோபமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அதே மாதிரி குரு தொடர்பு பெறும்போது அந்த தெய்வம் பலமாக இருக்குது, அஞ்சு வேளை பூஜை நடக்குது, அந்த தெய்வம் பலமாக இருக்குது, தெய்வ பலம் அதிகமாக இருக்குது அந்த தெய்வத்துக்குன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
கோபமாக இருக்குன்னு சொன்னால் அது வக்கரமாக காமிச்சதுன்னா அந்த தெய்வம் வக்கரமாக இருக்குன்றதை நம்ம சொல்கிறோம்.
ம்.
நம்ம அப்போ அந்த பிரசன்னத்தில் வக்கரத்தை காமிச்சிச்சுன்னா அந்த தெய்வம் நீங்கள் வழிபாடாமல் வழிபாடு விட்டு போயிருந்ததுனால அது வக்கரமாக இருக்குது, கோபமாக இருக்குது, அதை சாந்தப்படுத்துங்க, அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்கன்றதை நம்ம சொல்கிறோம் நம்ம.
ஆ. ம்.
ஸோ அந்த கிரகம் வந்து வக்கரமாக இருந்துச்சுன்னா அது கோபமாக இருக்குன்றதை நம்ம சொல்கிறோம் நம்ம.
ம். ஓகே.
அதே மாதிரி வந்து இந்த அரசு நிலங்களில், புறம்போக்கு இடங்கள்ல எல்லாம் ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் அந்த வழிபாடை சுத்தமாக நிப்பாட்டிடுவாங்க.
ம்.
அப்போ அந்த தெய்வம் வந்து ஆவாகனம் பண்ணி வச்ச உடனே அந்த தெய்வத்துக்கு சரியான பூஜை புனஸ்காரம் பண்ணனா அந்த தெய்வம் கோபம் ஆகிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கோயில் வந்து ஆரம்ப காலத்தில் கட்டி வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் கோயிலை மூடி வச்சிருவாங்க.
ம். ம்.
அப்படி இருந்தாலும் அந்த தெய்வம் கோபம் ஆகிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மால் ப்ராக்டிஸ், கோயில் மூடினவுடனே நிறைய தேவையில்லாத நபர்கள் உள்ளே வந்து சீட்டாடுறது, மால் ப்ராக்டிஸ் நிறைய பண்ணுறது, உள்ளே உட்காந்துட்டு சேட்டை பண்ணுறது, இந்த மாதிரி செய்யும் பொழுதும் அந்த தெய்வம் கோபம் ஆகிடும்.
ம். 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 ஓகே.
அதே மாதிரி வந்து அந்த தெய்வம் மூடி இருக்கு, பாழடைஞ்சு கிடக்கு, அதுக்கு ஆகாரம் உணவு கொடுக்கல, தீபம் போடலை, அந்த மாதிரியான செய்யும் பொழுதும் அந்த தெய்வம் கோபம் ஆகிடும்.
ம்.
ஸோ அதாவது ஆரம்பத்தில் அவசர அவசரமாக நான் வந்து ஒரு பிளாட்ஃபார்த்தில் ஒரு அம்மனை வச்சிடுறாங்க, ஏதோ ஒரு லிங்கம் மாதிரி ஒரு இது பண்ணிடுறாங்க.
ஓகே. ம்.
அப்புறம் அந்த தெய்வத்துக்கு எதுவுமே உணவு வைக்கலைன்னா அதை யார் பிரதிஷ்டை பண்ணாங்களோ அது அது அந்த கோபம் உக்கிரமாயிட்டு பின்னாடி பிரச்சனையை கொடுக்கும். அதனால் அவசரப்பட்டு அந்த மாதிரி எதுவுமே வைக்காமல் உங்களால் தொடர்ந்து செய்ய முடிஞ்சால் செய்யணும், இல்லையா எதுவுமே பண்ணாமல் கையெடுத்து வணக்கம் சொல்லிட்டு வந்தால் போதும்.
ஓகே. ம். ஓகே.
அதை விட்டுட்டு பிளாட்ஃபார்த்தில் ஒரு கோயில் அமைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த கோயிலை மூடியே வச்சுக்கிறது, அந்த தெய்வம் உக்கிரமாயிடும், ஆக்ரோஷம் ஆகிடும்.
ம். ஓகே.
பசி இப்போ பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அதுக்கு உணவு கொடுக்கல, ஒரு ஊதுவத்தி காமிக்கல, ஒரு அபிஷேக ஆராதனை பண்ணலை அப்படின்னா அந்த தெய்வம் கோபம் ஆகிடும்.
ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணாமல் அப்போ இருக்கிற கோயிலே ஒழுங்காக பராமரிப்பு பண்ணால் போதும். இருக்கிற கோயிலே உங்களால் முடிஞ்ச ஒரு தானம் தர்மம் உபயதாரராக மாறி அந்த கோயிலுக்கு செய்ய வேண்டிய அப்படி செஞ்சாலே போதும்.
ம்.
புதுசாக ஒரு கோயிலை நீங்கள் கட்டாமல் இருக்கிற கோயிலை புனரமைப்பு பண்ணுறது, அந்த கோயிலுக்கு தேவையான தண்ணீர் வசதி, மின்சார வசதி, இப்போ பிரதோஷ காலத்தில் நெய் தானம் கொடுக்கறது, எண்ணெய் தானம் கொடுக்கறது, ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சாலே போதும்.
ம்.
அதை விட்டுட்டு அவசர அவசரமாக ஒரு புதுசாக ஒரு இடம் காலியாக இருக்குது, நாங்கள் ஒரு தேவையில்லாமல் அங்கே ஒரு சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கு பராமரிப்பு இல்லாமல் வச்சிடுறது, அது வந்து அந்த தெய்வம் உக்கிரம் தான் ஆகும்.
ம். ஓகே.
யார் பிரதிஷ்டை பண்ணாங்களோ அது அவங்க அவங்க கர்மா பின்னாடி வந்து உட்காந்துக்கும். அது
ஓகே. இப்போ இந்த வந்து குலதெய்வம் வந்து கோவமா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து jamakol prasannam பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள சாந்தப்படுத்துறது எப்படி?
அபிஷேக ஆராதனையால் சாந்தப்படுத்தலாம்.
ம்.
இப்போ ஒரு அது பெண் தெய்வமாக இருக்குது, அது வந்து ஒரு சாந்தமான தெய்வமாக இருக்குது அப்படின்னா பொதுவாக பெண்களுக்கு வந்து இந்த பட்டு புடவை வளையெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அபிஷேக ஆராதனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ அம்பாளுக்கு பட்டு வஸ்திரம் இல்லை சார் உங்களால் வசதி தகுந்த மாதிரி சாதாரண வஸ்திரம் இருந்தால் கூட பரவாயில்ல, வளையல், ஆப்பிள், பழம் இதெல்லாம் வச்சு அம்பாளுக்கு சா வஸ்திரம் சாஸ்தி வழிபாடு சக்கரை பொங்கல் வச்சு நெ நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ம். ம். ஓகே.
அது குலதெய்வம் ஒரு சிவனாக வராரு அப்படின்னா அபிஷேக பிரியர் சிவபெருமான். ஸோ அபிஷேகத்தால் குளிர வைக்கிறது ரொம்ப சிறப்பு.
ம். ஓகே.
ஸோ இப்படி நம்ம அந்த தெய்வத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த அபிஷேக ஆராதனை செய்யும் போது அந்த தெய்வத்தை சாந்தப்படுத்திடலாம்.
ஓகே. இப்போ குலதெய்வம் வந்து கோவமா இருக்காங்க அப்படின்னா நம்ம போய் அந்த ஃபேமிலியை வந்து பண்ணிட்டாங்க.
தொடர்ந்து வழிபாடு பண்ண பண்ண அந்த குலதெய்வம் சாந்தப்படும்.
இப்போ நிறைய பேர் வெளிநாட்டுல போக முடியாத சுச்சுவேஷன்லாம் இருப்பாங்கல்ல, அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி குலதெய்வம் வந்து கோவமா இருக்காங்க, உக்ரமாக இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன வழிபாடு செய்யணும்?
ம் ஆமாம், அவங்க அதை தொடர்ந்து அந்த சொந்த ஊரில் வந்து ஒரு ட்ரிப்பு வழிபாடு பண்ணணும்.
ம்.
இப்போ எல்லா அப்ர அப்ராடுலேயே இப்போ இப்போ மலேசியாவிலே வாராகி அம்மனுடைய சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு எல்லா கண்ட்ரிலையுமே வந்து இப்போ துபாய் கண்ட்ரிலேயே இந்து இந்துடைய கோயில்கள் நிறைய வந்திருக்கு.
ம்.
ஸோ அப்போ அருகா முதல் ட்ரிப் வந்து பூர்வீகத்தில் போய் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆறு அந்த அருகாமையில் இருக்கிற கோயிலில் அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணாலே போதும்.
ஓகே. ஓகே.
வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ம்.
வர முடியாத பட்சத்தில் எல்லா க எல்லா மாவட்டத்துக்குள்ளேயும் எல்லா அப் அப்ராடில் கூட எல்லா தெய்வங்களுடைய சிலையும் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதை வழிபாடு பண்ணால் போதும்.
ம். ஓகே. ஸோ இந்த எல்லாருமே வந்து குலதெய்வம் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? அவங்களுடைய ஜாதகம் வச்சு நம்ம கிரக அமைப்புகள் வச்சு சொல்லலாம் அப்படின்னா, இந்த காவல் தெய்வமும் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அவங்களுமே வந்து அந்த குடும்பத்தையும் வந்து முற்றிலுமாக பாதுகாப்பது வந்து காவல் தெய்வமும் முக்கிய பங்கு வகிக்குது.
கண்டிப்பாக.
ஸோ இந்த இதில் வந்து காவல் தெய்வத்தை வந்து குறிப்பிடுறது எந்த கிரகங்கள், எந்த கட்டம் சார்?
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சனி கிரகம் தான் காவல் தெய்வத்தை குறிக்கின்ற இடம்.
ம்.
கூடவே சனி செவ்வாய் நாலாம் அதிபதி தொடர்பு பெறாங்கன்னா அது முழுக்க முழுக்க அவங்க காவல் தெய்வத்தை தான் முன்னோர்கள் வழிபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆ.
இப்போ சனி கிரகம் அப்படின்னு சொல்லும்போது கருப்புராயிரு, சென்றாயிரு, கருப்புராயிரு, அதுக்கப்புறம் வந்திங்கன்னா வெள்ளைச்சாமி, கருப்புசாமி, கருப்பண்ணசாமி, பாப்பாத்தி அம்மன், அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டேரி, முனீஸ்வரன், ஐயனார், பச்சை அம்மன், இப்படி அது காவல் தெய்வம் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம். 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 ஓகே.
அதே மாதிரி ஐயனார்னு சொன்னால் ஊருக்கு தகுந்த மாதிரி ஐயனார்கள் நிறைய இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இப்படி அந்த காவல் தெய்வத்தை குறிக்கின்ற காரகிரகம் பார்த்தீங்கன்னா சனி கிரகம் தான்.